இந்த கோச்சார ரீதியான பலன்கள் நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன் மட்டும்தான் உங்களுக்கு பலன்கள் பளிக்கும் மீதமுள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களோட சுய ஜாதகத்தின் வாயிலாக தான் ப சொல்லியிருக்கேன் காரணம் என்னன்னாக்கா தசாபுத்தின் நடிப்பில் தான் ஒரு ஜாதகங்கள் இயங்கப்படும் விதிங்க ஆனால் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி இந்த தமிழ் புத்தாண்டு இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு நூற்றுக்கு அறுபது பர்சன்டேஜ் இந்த கோச்சார் ரீதியான பலன்களே மிகப்பெரிய ஒரு வ வளர்ச்சிகளை தரக்கூடிய ஒரு பயிற்சிகளாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால் இந்த நேர காலகட்டத்தில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்குது லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கு விசேஷமான ஒன்று அதே போல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்கிறது பாக்கியாதிபதி குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம் உங்கள் ராசிநாதன் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல இந்த நேர காலங்களில் லாபஸ்தானத்தில் இந்த மாத இந்த வருடத்தின் தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கக்கூடிய அமைப்புங்க இதையெல்லாம் மையப்படுத்தி பார்க்கும்போது இந்த வருட காலகட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் மாத காலகட்டத்துக்குள்ளார நீங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் நினைச்ச நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் செய்வதற்கும் சுப காரியங்கள் செய்வதற்கும் வீடு முனை வாசல் வாங்குவதற்கும் வீடு முனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம்னா இந்த இரண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டு காலகட்டம்னு சொல்லலாம் என்று விதிங்க அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பயிற்சியுமே வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்குங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பயிற்சியானது நடக்க இருக்கு அப்போ உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல வெகு நாட்டலா திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கும் முழந்தை பேர்களும் குடும்பத்துல ஒரு சும நிகழ்வுகள் சுபகாரியங்கள் அழியா சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாங்க அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த குரு குரு பயிற்சியானது பார்த்தீங்கன்னாக்கா மே மாதம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கு இதோட பார்வை பலன்களுக்கு வலு வலுவதிகம் அப்படின்றீங்க அப்ப இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்ப்பார் ஆறாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்த்ததுனால இது நாள் இருந்த கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற இருந்தீங்க அப்போ நிரந்தரமான ஒரு உத்தியோகம் பெறக்கூடிய அமைப்புகளும் உருவாகுன்றிருந்தீங்க அடுத்தது எட்டாம் இடத்தை வந்து சமசப்தமா ஏழாம் பார்வையாக பார்க்கறனால உங்களுக்கு ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் உடல் ரீதியான தொந்தரவுகள் இருந்தாலும் அந்த உடல் ரீதியான தொந்தரவுகள் வரதுக்கு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அதே வேளையில் அழி யாருக்கையா கொடுத்த பணங்கள் வரல அப்படின்னாளுக்கும் அந்த கொடுத்த பணங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் எட்டாம் இடமானது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணம் வரவு குடிக்கக்கூடிய இடங்கள் அப்போ எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு பலிதமாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு உண்டு ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு விதிங்க அடுத்து இரண்டாம் இடத்துல இருந்து இந்த குரு பகவான் ஒன்பாம் வரியோ பத்தாம் இடத்தை பார்ப்பார் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார் நான் இந்த வீடியோ தொகுப்பில் சொல்லும் போதே என்ன சொல்லியிருந்தேன் ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான ஒன்று தொழில் தொழில் தான் அப்படின்றது சொல்லியிருந்தேன் அப்போ தொழிலில் பிரச்சனை உள்ள நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு உத்தியோகம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வருட காலகட்டமானது இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிரந்தரமான தொழில் அமைப்புகள் தொழில் மூலிமா லாபங்களும் பொருளாதார அபிவிருத்தியும் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க அதே வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் புதனும் ராகுவும் ஆண்டின் தொடக்கத்தில் தனக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார் அப்போ புதன் ராகு இணைவு எங்கெல்லாம் ஏற்பட போகுதோ அந்த இட காலகட்டங்களானது ரியல் எஸ்டேட் பிசினஸ் சொல்லக்கூடிய இடங்க அப்ப ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்கள் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் இந்த வருட காலகட்டம் தான் உங்களுக்கு ஒரு உன்னதமான உத்தமமான காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க அப்போ இந்த வருட காலகட்டத்தில் வெகுநாட்டில் நீங்கள் ஃப்ளாட் போட்டு நிற்காத நிலங்கள் கூட பார்த்தீங்கனாக்கா இந்த ஆண்டின் தொடக்கத்துலேருந்து உங்களுக்கு விற்பனைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்டுருக்கு அப்போ கடன்கள் அதிகமாக வாங்கிட்டேமே சார் இதில் விற்குமா விற்காதான்னு ஒரு ஆசிரியத்தில் உள்ள நபர்களுக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மேஸ்ராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு விற்பனைக்காரன் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்டு சொல்லலாம் அதே வேளையில் பார்த்தீங்கனாக்கா இந்த வருடத்தில் ராஜாவாக வரக்கூடிய கிரகம் சூரிய பக செவ்வாய் பகவானா வராருங்க அப்போ இந்த ஆண்டின் ராஜாவாக செவ்வாய் பகவான் வர்றதுனால விவசாயத்துறையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா விவசாயத்துறையில் அப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிவப்பு வண்ண பொருட்கள் எல்லாமே அதிகப்படியான மகசூலும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அதுக்கு மதிப்பும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவானு உருவாகும் அப்போ விவசாயத்தில் சிவப்பு நிற வண்ண பொருட்கள் எதுனாக்கா வெங்காயம் அல்லது அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாய் அப்போ மிளகாய் மிளகாய் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கும் வெங்காயம் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கும் அது செம்மண் பூமியில் விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கும் இந்த வருடமானது அதிக அதிகப்படியான அதிர்ஷ்டங்கள் பொருள்கள் காத்துட்ருக்குன்ற விதிங்க அப்போ செம்மண் பூமியில் விளைவிக்கக்கூடிய எல்லா பொருட்களும் அதிகமான விற்பனைக்கு செல்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் குறிப்பாக வெங்காயம் மிளகாய் இதை மூ இந்த ரெண்டையும் பயன்படுத்தக்கூடிய விவசாயிகளுக்கு அதிகப்படியான ஈல்டு கிடைக்கிறதுக்கும் உங்களோட தொழில் வளர்ச்சி பெறத்துக்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்குன்ற விதிங்க அதே வேலையில் கடந்த காலகட்டத்தில் பார்த்திங்கனாக்கா கடந்த இரண்டு வருட காலகட்டத்தில் செய்யாத தவறுகளுக்கு தண்டனைகள் வழங்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகிருக்குன்ற விதிங்க அப்படிப்பட்ட ஒரு நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எது நடந்திருந்தாலும் அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம் அடுத்தது ஆறாம் இடத்தை இந்த குருபகவான் பார்க்க இருக்கிறனால கடன் பிரச்சனைகள் இருந்து முழுமையான தீர்வு பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுங்க அப்ப ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இந்த ராகுபகானும் ஆறாம் இடத்துல கேது பகான் இருக்கிறதுனால ஒரு ஜாதகத்துல மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள்லாம் மறைவு ஸ்தானங்களா இருந்துட்டாலும் கூட அந்த இடம் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்புகள் பெறறதை பார்க்க விதிங்க அப்ப இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு பெறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்துல வந்து உக்காந்ததுனால குழந்தை பேர் வெகுநாட்டில் குழந்தை பேர் இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு நிரந்தரமான குழந்தை பேர் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருட காலகட்டங்களானது இருக்க இருந்துட்டு இருக்கின்றீங்க சார் நாங்க போகாத கோயில் கிடையாது வணங்காத தெய்வங்கள் கிடையாது எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுறோம் சார் குழந்தையே தரிக்க மாட்டேன்றது ஆனா ஜாதக ரீதியா செக் பண்ணி பார்த்தாலும் அதுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் இல்லைன்னு சொல்றாங்க எங்கள் ஜோனோட ஜாதகம் உண்மையாக பொய்யா இந்த ஜோ பலன்கள் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு எண்ணக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வாருங்க உங்களோட ஜாதக ரீதியாக உங்களோட சுய ஜாதகத்தில் இருவருக்கும் புத்திர தோஷங்கள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்துக்குள்ளார ஒரு ஆண் புத்திரம் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மேசராசி என்பவர்களுக்கும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம் அதே போல் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த மேசராசி என்பவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் மேலும் மேலோங்கிறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த வருடம் போராட்ட காலகட்டமும் இருந்துட்டுருக்கு இந்த குரு பயிற்சியும் அதுக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தி விதிங்க அப்போ ஜென்மத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சீதையை பிரிந்த ராமன் போல வனவாசம் செல்லணும்னு சொல்லுவாங்கன்ற விதிங்க அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மேசராசி என்பவர்களுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான வேலை இல்லாமல் ஊரை வெளியூர் வெளிமாநில தொடர்புகள் குடும்ப நிம்மதி இல்லாத ஒரு அமைப்புகள்னால தெரிந்திருப்பீங்க உடல் ரீதியாகவும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு குடும்ப அமைதி பெறத்துக்கான வாய்ப்புகளும் உடல் நல்ல அக்கறை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உடல் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாத காலகட்டங்களும் சிறப்பாக இருக்கும் அதே போல பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு ஏன்னா பத்தாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறனால எனக்கு வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலே தொடங்கி இருக்கும் இல்லை அதுலேயும் இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மேசராசி என்பவர்கள்லாம் வீட்டில் உட்காந்துருக்க மாட்டிங்க உங்களோட வருமானங்கள் தான் குடும்பத்தை வந்து உயர்த்தக்கூடிய ஒரு வருமானமாக இருந்துட்டு கொண்டு இருக்குதிங்க அதனால் இந்த மேசராசி என்பவர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டமும் உருவாகுவிங்க குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால வீ புதுசாக வீடு வீடு வாங்குவதுக்கும் வாசல் கட்டுவதுக்கும் குடிபெயரத்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரலும் உரு வலுவாக வலுவா இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் மிகவும் சிறப்பா இருந்துட்டு இருக்குங்க அடுத்து குடும்பஸ்தானத்துல குருபவன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணமாகாத ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்களும் குழந்தை பேர் உருவாவதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டங்க அப்ப இந்த நேர காலங்களில் திருமணம் இல்லாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்துல ஆட்சி பலம் பெறுறதுனால ஏற்கனவே கடந்த ரெண்டு வருட காலகட்டத்தில் கணவன் உறவுகளை பிரிந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் விதிங்க அதனால இந்த நேர காலகட்டத்தில் நீங்க என்ன செய்கிறீங்கனாக்கா எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் எந்த விதத்தையும் குறைகள் சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது உங்களுக்கு எந்த விதத்தையும் பரிகாரங்கள் சொல்றதுக்கும் வாய்ப்புகள் கிடையாது இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை மென்மேலும் பெருக்கிக் கொள்ளணும் அப்படின்னாக்கா ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை என்று பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருட காலகட்டத்தில் சரியாக பயன்படுத்துங்க அதே வேளையில் ஒரே ஒரு விளக்கங்கள் மட்டும் சொல்ல விரும்புகிறேன் இந்த மேசராசி என்பவர்களுக்கு உங்களோட சுய ஜாதத்தை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள் எதுக்காக சொல்ல வரனாக்கா கடந்த இரண்டு வருட காலமாக சுய ஜாதத்தை செக் பண்ணி பார்த்துருந்தாலோ பார்க்கணுனாலோ அது அந்தளவுக்கு வளர்ச்சிகள் இல்லாமல் இருந்துட்டு இருந்தீங்க அப்போ இந்த நேர காலங்களில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த நேரம் இருக்கனால உங்களோட சுய ஜாதத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு முக்கியமாக தொழில் இல்லாமல் தடுமாறினீங்க இல்லைங்களா அப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்களோட சுய ஜாதத்தில் என்ன தொழில் செய்ய போகிறோம் சொந்த தொழில் செய்ய போகிறோமா தனியார் துறைக்கு வேலைக்கு போகிறோமா அரசு உத்தியோகம் செய்ய போகிறோமா ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலத்துக்கு போக போகிறோமா வெளிநாடு கிளம்ப போகிறோமான்றது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான முயற்சியில் எடுத்திங்கன்னா இந்த வருட காலகட்டம் உங்களுக்கு வளர்ச்சிக்கு தருன்ற விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த வித்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரும் சிறப்பமாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்